ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு செடியோட அப்டேட் பார்த்துட்டு ஒரு ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம், லிக்விட் ஃபெர்டிலைசர். அதுக்கு முன்னாடி எல்லோரும் ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ என்ன செய்யும், உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். இந்த செடியோட அப்டேட்டை பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க வியூவர்ஸ், இந்த குட்டியாக இருந்துச்சு பாருங்கள் இந்த அவரைக்காய் செடியில், அதுலேயும் பாருங்கள் பூ பூத்து ரெண்டு காய் வந்திருக்கு பாருங்கள். எனக்கே சிரிப்பாக வருது. குட்டியாக இவ்வளோதான் இருக்குது செடி, இதுலேயும் என்ன செஞ்சிருச்சு, செடியை வரங்கனால உடனே இதில் காய் வந்துருச்சு. அதே மாதிரி பீக்கங்காய் இன்னொன்று விட்டுருச்சு வியூவர்ஸ். நான் அதை நான் கவனிக்கவே இல்லை. இங்கே பா பாருங்க, இங்கே பாருங்க வியூவர்ஸ், கொய்யா மரத்தில் போய் என்ன செஞ்சுருக்காங்க, காய் விட்டுருக்காங்க. நான் கவனிக்கவே இல்லை. எவ்வளோ நீளமாக வந்துருச்சுன்னு பாருங்க. அதே மாதிரி எங்களுக்கு கொய்யா காய் ஒன்று வந்திருக்கு பாருங்க, தெரியுதான்னு பாருங்க. அதையும் நேற்று தான் பார்த்தேன். எப்போ எந்த இதில் செடியில் காய் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. சடார்னு பார்த்துருக்க பார்த்துருக்க வந்த மாதிரி தெரியுது. ஆனால் அது வந்து ஒரு வாரமாவது இருக்கும் இந்த காய் வந்து. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்க. இந்த செடி வெண்டையில இங்கே பாருங்க பூ பூக்குது, இதுலேயும் காய் வந்து கிடக்குது வெண்டைக்காய். அது மாதிரி இந்த செடியில இப்போ இனிமேல் தான் பூக்க போகிறாங்க. சிறுசாக இருந்துச்சுல அது, அதுலேயுமே நான் அங்கிட்டு இருக்க வெண்டைக்காலையும் பூ வந்து காய் வரப்போகுது. எல்லாமே எவ்வளோ சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க வியூவர்ஸ், மல்லிகைப்பூ செடியில் நேற்று ஒரு பூ இருந்திருக்கு. நேற்று நான் பறிக்காம விட்டுட்டேன். இன்னைக்கு ரெண்டு பூ இருக்குது. இதையும் இன்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்ணிடணும். இங்கே பாருங்க, எல்லாத்துலேயுமே குட்டி குட்டியாக மொட்டு வந்துருச்சு பாருங்க. எல்லாத்துலேயுமே மூணு மூணு மொட்டாக வச்சுருக்காங்க. பார்க்கவே நல்லா ஹாப்பியாக இருக்குது பாருங்க. தெரியுதான்னு பாருங்க. எல்லாத்துலேயும் மூணு மூணு மொட்டு தான். இல்லை எல்லாத்துக்குமே காரணம் இந்த வெந்தயம் போட்டோம்ல, அதில் தான் சிறப்பாக வருது. மல்லிகைப்பூ செடிக்கு வெந்தயத்துக்கும் அவ்வளோ அழகா சூப்பராக வருது. மொட்டு நிறையா வைக்கிது, மொட்டு நல்லா பெருசு பெருசாக வருது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேறு ஒன்றும் இல்லை வியூவர்ஸ், மீன் அமிலம் தான் கொடுத்து விட போகிறேன். மீன் அமிலம் கொடுத்து ஒரு பத்து நாள் இருக்கும். இதை என்ன செய்யணும், பத்து நாளைக்கு ஒரு இடம் என்ன செய்யணும், மீன் அமிலம் கொடுத்துக்கிட்டே வரணும். நம்ம சின்ன தொட்டியில் செடி வச்சுருந்தோம்னா சரி, அது வந்து நல்லா சிறப்பாக பூ பூக்கும், சிறப்பாக காய்கள் வரும். அதுக்கு வந்து அந்த மீன் அமிலம் நமக்கு உதவி செய்யுது. அஞ்சு லிட்டர் தண்ணியில் ஒரு பத்து எம்எல் இருபது எம்எல் ஊற்றி என்ன செஞ்சிருங்க, செடிகளுக்கு கொடுத்து விடுங்க. செடி நல்லா சிறப்பாக இருந்தது. ஏன்னா நம்ம சின்ன சின்ன தொட்டியில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது நல்லா பூக்கிறதுக்கு இந்த எலுமிச்சங்கன்லாம் சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். சீக்கிரம் பெருசாகி என்ன செய்யும், காய் விடு, பூ பூத்து காய் வர ஆரம்பிக்கும். அதுக்கு தான் இப்போ எல்லாமே திருப்பி எல்லாமே கத்திரிக்காயெல்லாம் தக்காளிலாம் பூ வைக்க போதில்ல, அதனால் இப்போ கொடுத்து விட்டோம்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். இதுலேயும் பாருங்கள் இவர் குட்டி குட்டியாக கிடக்கு பாருங்கள் கத்திரிக்காய். நேற்று தான் பார்த்தேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக கிடக்கு பாருங்கள். நேத்தான் பார்த்தேன், இதில் மூணு கத்திரிக்காய் கிடக்குது. இதுக்குமே என்ன செஞ்சு விட்ருவோம் நம்ம இப்போ இந்த இதை கொடுத்து விட்ருவோம். ஒரு கத்திரிக்காய் வந்து விதைக்காக விட்ருக்கேன். இந்த பழுத்திருக்கு பாருங்க. ஏன்னா இந்த விதை எடுத்தே வைக்கல அப்படிக்குள்ளே. ஆனால் ஒரு கத்திரிக்காய் பழுக்க விட்டு விதையை எடுத்து நல்லா காய போட்டு சாம்பலில் போட்டு வச்சிட்டோம்னா சரி, நம்ம அடுத்தாப்புல அடுத்த பட்டத்துக்கு என்ன செஞ்சுக்கலாம், அந்த விதையை நம்ம பயிரிட்டு புதுசாக கத்திரிக்காய் செடி உருவாக்கிக்கலாம். இந்த மீன் அமிலத்தை இப்போ எல்லா செடிக்கும் கொடுத்து விட போகிறேன் வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்க. இங்கே பாருங்கள், இந்த தொட்டிலையும் புதினா வச்சுருந்துருக்கேன். நானே இப்போ தான் பார்க்கேன். இதுலேயும் நல்லா முளைச்சிருக்கு. இதில் ஒரு மல்லிகைப்பூ குச்சை வச்சேன், அதுவும் இங்கே பாருங்கள் நல்லா தழுத்துருக்கு. இது மஞ்சள் கலரு செவ்வந்தி பூவு. இந்த கலரு பூத்து முடிக்க போகிறாங்க. முடிச்சோன்னே அடியில் வேர்க்கன்று வருது. வேர்க்கன்று எடுத்து வச்சுட்டு இதை கட் பண்ணி விடணும். Thank you.